ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். திருவரங்கத்தமுதனார் அருளிய ராமானுச நூற்றந்தாதியின் ஐம்பத்தி நான்காவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இந்த பாசுரத்திலே ராமானுஜர் பூமியில அவதாரம் பண்ணினார். அவர் அவதாரம் பண்ணினதை பார்த்ததுமே மூன்று மாற்றங்கள் பூமியில் ஏற்பட்டது என்கிறார். முன்பே ஒரு மூன்று மாற்றம்னார், அது ராமானுஜர் ஈடுபட்டு செய்தது. இங்கே ராமானுஜரை பார்த்த மாத்திரத்துல சூரியனை கண்ட பனித்துளி போலே என்று சொல்வார்கள் அல்லவா? சூரியன் வந்து பனித்துளியே இங்க வா, நான் சூரியன் வந்திருக்கேன் அப்படிலாம் விரட்ட மாட்டான். சூரியன் வந்துட்டான்னா பனித்துளி தானா ஓடி போயிடும், இருட்டு தானா ஓடிடும். அது போல ராமானுஜர் வந்த மாத்திரத்துல மூன்று மாற்றங்கள் ஏற்பட்டன. அது என்ன மூன்று மாற்றங்கள்? இயல்பாக ஏற்பட்ட மூன்று மாற்றங்கள். அதை சொல்வதுதான் ராமானுஜ நூற்றந்தாதியின் ஐம்பத்தி நான்காவது பாசுரம். பாசுரத்தை முதல்ல பார்த்துருவோமா? நாட்டிய நீச சமயங்கள் மாண்டன, நாரணனை காட்டிய வேதம் களிப்புற்றது, தென்குருகை வள்ளல் வாட்டமிலா வண்தமிழ் மறை வாழ்ந்தது, மண் உலகில் ஈட்டிய சீலத்து இராமானுசன் தன் இயல்பு கண்டே. நாட்டிய நீசச் சமயங்கள் மாண்டன, நாரணனை காட்டிய வேதம் களிப்புற்றது, தென்குருகை வள்ளல் வாட்டமிலா வண்தமிழ் மறை வாழ்ந்தது, மண்ணுலகில் ஈட்டிய சீலத்து இராமானுசன் தன் இயல்பு கண்டே. இப்ப முதல் மாற்றம் என்னன்னா, சூரியனை கண்ட பனித்துளி போல்னு பார்த்தோம் இல்லையா? ராமானுஜர் வாதம் பண்ணி வீழ்த்துவது அப்புறம். ராமானுஜர் வந்த மாத்திரத்திலேயே தவறான கொள்கைகள் பூமியில என்னென்னலாம் பிரச்சாரத்துல இருந்ததோ அதெல்லாம் தானா காணா போயிடுதான். வியாக்கியானத்திலே உதாரணம் சொல்கிறார்கள், சிங்கம் வந்து சண்டை போட்டுத்தான் மிருகங்களை வீழ்த்தணும்னு தேவையில்லை. சிங்கத்தை கனவுல பார்த்தாலே மிருகங்கள்லாம் பயந்து ஓடிடும். சிங்கம் நேர்ல வந்துடுத்துன்னா மிருகங்கள் எதிர்த்து நிக்குமா? அது போல ராமானுஜருடைய வரவை பார்த்தவாறே நாட்டிய நீச சமயங்கள் மாண்டன. இந்த உலகத்திலே பொய்யான வாதங்களின் மூலம் கட்டமைக்கப்பட்ட தாழ்ந்த கொள்கைகள், எத்தனையோ தாழ்ந்த சித்தாந்தங்கள் வேதத்தை மறுத்து வேதத்துக்கு தப்பர்த்தம் கூறி பல பல சித்தாந்தங்கள் வேதத்துக்கு முரணாக உருவாகி இருந்தன. அவையெல்லாம் தானா போயிடுதான். ஏன்னா ஒரு சிலர் என்ன நினைச்சுக்கிறான்னா, ராமானுஜர் எப்ப பார்த்தாலும் போய் வாதம் பண்ணி கொண்டே இருந்தார், வாதம் பண்ணி வீழ்த்தினார். அவர் வாழ்க்கையில அவர் வாதம் பண்ணதுங்கிறது ரொம்ப குறைச்சல். ஏன்னா அவர் அதை தாண்டி எத்தனையோ பணிகள், அவருடைய பக்தியை அவருடைய கத்தியத்ரயம் என்னும் நூலிலும் நித்திய கிரந்தத்திலும் பார்க்கலாம். அவருடைய அனுஷ்டானத்தின் பெருமை அவர் வாழ்க்கை வரலாற்றிலே பார்க்கிறோம். அவர் ஞானத்தின் பெருமையை வேதார்த்த சங்கிரகத்திலும் ஸ்ரீபாஷ்யத்திலும் கீதா பாஷ்யத்திலும் காணலாம். அவர் செய்த சமூக பணிகள் இன்று வரை அது கோவில்களில் இருப்பதையும் பல அடியார்களின் குடும்பங்களில் இருப்பதையும் காணலாம்.
அவருடைய மேனேஜரியல் எபிலிட்டி, நிர்வாகத்திறன், ஸ்ரீரங்கத்திலும் திருநாராயணபுரத்திலும் திருமலையிலும் அவர் ஏற்படுத்தி வைத்த விதிமுறைகள் அதிலே காணலாம். எத்தனையோ பணிகள் செய்தார். நடுவுல கொஞ்சம் வாதம் பண்ணார். ஆனா எல்லாரையும் வாதம் பண்ணித்தான் வீழ்த்தணும்னு இல்லையா. நாட்டிய நீச சமயங்கள் மாண்டன. ராமானுஜர் வரதை பார்த்ததுமே பல பேர் தப்பான கொள்கைகள், தவறான வாதங்களின் அடிப்படையில பொய்யான பிலாசபிஸ் வேதத்துக்கு முரணாக ஏற்படுத்தி வைத்தார்கள். அதெல்லாம் எப்படிப்பட்டதான்? நாட்டிய, நாட்டியனா நிலைநாட்டிய, எதை வச்சு? வேதத்தின் அடிப்படையில நிலைநாட்டினா அது நிலைத்திருக்கும். இது தங்களுடைய பொய்யான வாதத்தின் மூலம் கட்டமைத்து ஜோடித்து வைத்து நாட்டிய நீச சமயங்கள், அப்படி ரொம்ப தாழ்ந்த கொள்கைகள் மாண்டன. அதெல்லாம் தானா போயிடுதான். மணவாள மாமுனிகள் வர்ணிக்கிறார், சாருவாக மதம் நீரு செய்து சமணச் செடிக்கணல் கொளுத்தியே சாக்கிய கடலை வற்றுவித்து மிகு சாங்கிய கிரிமுறித்திட மாறு செய்திடு கணாத வாய்தியர் வாய்த்தகர்த்து அறம் மிகுத்து மேல் வந்த பாசுபதர் சிந்தியோடும் வகைவாது செய்த எதிராசனார் கூறுமாகுரு மதத்தொடு ஓங்கிய குமாரிலன் மதம் அவற்றின் மேல் கொடிய தர்க்கச்சரம் விட்ட பின் குறுகி மாயவாதியரை வென்றிட மீறிவாதில் வரும் பார்க்கரன் மத விலக்கடி கொடி எறிந்து போய் மிக்க யாதவ மதத்தை மாய்த்த பெருவீரர் நாளும் மிக வாழியேன்னு பல பல கொள்கைகள் ராமானுஜரை எதிர்த்து வாதம் பண்ண வந்தார்கள். இவரை பார்த்த மாத்திரத்திலேயே அவர்கள்லாம் விழுந்து விட்டார்கள். அதனால நாட்டிய நீச சமயங்கள் மாண்டன. பொய்யான வாதங்களால் கட்டமைத்து ஜோடிக்கப்பட்ட தாழ்ந்த கொள்கைகள் அவை அழிந்தே போயின. இது முதல் மாற்றம். ரெண்டாவது மாற்றம், இந்த தாழ்ந்த வாதங்கள் தான் வேதத்துக்கு தப்பர்த்தம் சொல்லி வேதத்தையே போட்டு குழப்பி வேதம் என்ற தூய நதியையே அசுத்தமாக்கி வச்சிருந்ததாம். இப்ப இதெல்லாம் நீங்கினதுனால நாரணனை காட்டிய வேதம் களிப்புற்றது. பெருமாளுடைய பெருமைகளை எல்லாம் சொல்லக்கூடிய வேதம்ங்கிறது இப்பதான் சந்தோஷப்பட்டுதான். இது ராமானுஜர் வந்ததாலே ஏற்பட்ட ரெண்டாவது மாற்றம். இவர் வேதத்துக்கு அர்த்தம் சொன்னதெல்லாம் அப்புறம், ராமானுஜர் வந்ததுமே நாரணனை காட்டிய வேதம் களிப்புற்றது. பெருமாள் பெருமையை சொன்ன வேதம் இருக்கே அதுக்கு ஆனந்தம். அப்பா அவரவர் இஷ்டத்துக்கு எனக்கு அர்த்தம் சொல்லி என்னையே போட்டு பலவிதமா கிழிச்சுட்டா, நல்ல வேளை ராமானுஜர் என்னை காப்பாற்ற வந்தார் என்று வேதங்கள் ஆனந்தப்பட்டன. சுவாதீன பதிகாம் ஸ்ருதிம் என்று வேதத்தை தன்னுடைய இயல்பான நெறியிலே நிலைநாட்டி கொடுத்தார் ராமானுஜர். அதனால நாரணனை காட்டிய, நாராயணனாகிய திருமாலை காட்டிய பரம்பொருள் என்று காட்டிய நாராயண பரம்பிரம்ம தத்துவம் நாராயண பரஹா நாராயண பரோஜ்யோதி ஆத்மா நாராயண பரஹா என்றும் ஏகோகவை நாராயணஹா ஆசீத்து ந பிரம்மா ந ஈசானஹா என்றும் நாராயணனை புகழ்ந்து பேசிய அந்த வேதம் இருக்கே, அந்த நாராயணனை காட்டிய வேதம் களிப்புற்றது. களிப்புன்னா சந்தோஷம், ஆனந்தம். வேதம் களிப்படைந்தது, சந்தோஷம் அடைந்ததாம். இதை யாதவாபியுதயம் என்ற காவியத்தில் சுவாமி வேதாந்த தேசிகன் ஒரு உதாரணம் சொல்லியே விளக்கிறார். எப்படி வேதத்துக்கு ராமானுஜர் ஆனந்தம் கொடுத்தார்னா, விவித ஜனோபஜீவ்ய தீர்த்தா விகமித சர்ப்பகணா பரேண பும்சா அபஜத யமுனா விஷுத்தமக்ரியாம் சமித பகிர்மத சம்பிளவாத்ரயீவன்னார்.
இந்த காளியன்னு ஒரு பாம்பு கேள்விப்பட்டிருப்பேள், அஞ்சு தலை நாகம் காளியன். அந்த அஞ்சு தலை நாகமாகிய காளியன் ஐந்து தலைகளில் இருந்தும் விஷத்தை கக்கி கக்கி தூய யமுனா நதியை அப்படியே அசுத்தமாக்கி பொல்யூட் பண்ணி வச்சுட்டான். ஆனா கண்ணபிரான் என்ன பண்ணா, கண்ணனும் ஒரு வகையில் ராமானுஜன் தான். ஏன்னா ராமனுடைய தம்பிக்கு ராம அனுஜன் ராமானுஜன்னு பேரு. கண்ணனுடைய அண்ணன் பலராமன் தானே, அதனால கண்ணனும் பலராமன் தம்பி, பலராமானுஜன், ராமானுஜன்னே சொல்லலாம், ராமன் தம்பின்னு. அந்த கண்ணன்கிற ராமானுஜன் என்ன பண்ணா, அஞ்சு தலை பாம்பாகிய காளியன் தலையில நாட்டியமாடி அதன் விஷத்தை எல்லாம் போக்கி யமுனையிலேருந்து அந்த பாம்பையும் விரட்டி யமுனா நதியை தூய்மையாக்கி கொடுத்தான். அதே போலத்தான் யமுனா நதி போலத்தான் வேதம் என்ற நதி நன்னா தான் ஓடிட்டு இருந்தது. ஆனா அஞ்சு தலை காளியன் போல ஐந்து அல்லது ஆறு தவறான கொள்கைகள், அந்த பாம்பு விஷத்தை கக்குவது போல பல தவறான விஷக்கருத்துக்களை எல்லாம் வேதத்துக்குள்ளேயே புகுத்தி இதுதான் வேத கருத்துங்கிற மாதிரி பல பேர் அந்த காளியன் அஞ்சு தலை பாம்பு மாதிரி ஐந்து தவறான கொள்கைகளை வேதத்தோடு சேர்த்து விட்டுட்டா. ஆனா அந்த ராமானுஜராகிய கண்ணன் அந்த காளியன் தலையில நாட்டியமாடினா, எங்க ராமானுஜர் இவா தலையில உள்ள புத்தியோடு வாதம் பண்ணினார். வாதம் பண்ணி கண்ணன் காளியனை அடக்கியது போல இவாளுடைய செருக்கையெல்லாம் ராமானுஜர் அடக்கினார். அந்த காளியன் விலகி போயிட்டான்னா யமுனையில உள்ள விஷம் நீங்கி யமுனை தூய்மையாடுறது. இந்த தப்பான வாதங்களை ராமானுஜர் நீக்கியதாலே வேதம் என்ற யமுனா நதி பழையபடி தூய்மையாயிடுது. அப்ப எவ்வளவு அழகான உதாரணம் பாருங்க. யமுனை தான் வேதம், காளியன் தான் தப்பர்த்தம். அது கக்கக்கூடிய விஷம்ங்கிறது வேதத்தை பொல்யூட் பண்ணிட்டே இருக்கு. ராமானுஜர் அதை கிளீன் பண்ணி விட்டார். வேதம்ங்கிற நதி தூய்மையாக பாய்கிறது. அப்ப நாரணனை காட்டிய வேதம் களிப்புற்றது, வேதத்துக்கு ஆனந்தம் கொடுத்தார். மூன்றாவது மாற்றம் என்ன ஏற்பட்டதுன்னா, தென்குருகை வள்ளல் வாட்டமிலா வன் தமிழ்மறை வாழ்ந்தது. தமிழ் வேதமாகிய திருவாய்மொழிக்கு வாழ்வளித்தார் ராமானுஜர். ஏன்னா திருவாய்மொழி தமிழ்ல ஆழ்வார் பாடியிருக்கார், வேத கருத்துக்கள்லாம் இருக்கு. ஆனாலும் மக்கள் அதை பெருசா எடுத்துக்கல. இது என்னப்பா ஏதோ தமிழ் பாட்டு தானே என்று கருதினார்கள். ராமானுஜர் வந்து அதன் பெருமையை எடுத்து சொன்னதால் தான் ஆழ்வார் பாசுரங்களை இன்னைக்கு நாம இந்த அளவுக்கு கொண்டாடின்னு இருக்கோம். அப்ப ராமானுஜர் அவதாரத்தால் ஏற்பட்ட மூன்றாவது மாற்றம் தென்குருகை வள்ளல். தென்குருகைனா தமிழகத்தின் தெற்கே இருக்கக்கூடிய திருக்குருகூர் ஆழ்வார் திருநகரி. தென்குருகை அழகான திருக்குருகூர் ஆழ்வார் திருநகரியைச் சேர்ந்த வள்ளல். நம்மாழ்வார் எப்படிப்பட்டவர்னா பெரிய வள்ளல். ஏன்னா கஷ்டமான வேத அர்த்தங்களை எல்லாம் நாம கேட்காமலேயே கருணையோடு அள்ளி அள்ளி ஆயிரம் பாசுரம்னு பாடி கொடுத்தாரே. யாராவது நம்மாழ்வார்ட்ட நீங்கள் ஆயிரம் பாசுரங்கள் எங்களுக்காக பாடி கொடுக்க வேண்டும்னு ஏதாவது அப்ளிகேஷன் போட்டு அதுலயே நாம ரெண்டாயிரம் கேட்டு அவர் ஆயிரம் கொடுத்தாரா? இல்லையே. பரம கருணையோடு அவதாரம் பண்ணி அதுக்கெல்லாம் எவ்வளவு வள்ளல் தன்மை வேணும். நாம பொதுவா பணங்காசு கொடுக்கிறவரை வள்ளல் வள்ளல்ங்கிறோம். ஒரு நிமிடம் சிந்தித்து பாருங்கள், ஆழ்வார் இவ்வளவு பாசுரங்கள்லாம் பாடலைன்னா நமக்கு நிச்சயமா இந்த அர்த்தங்கள்லாம் என்னன்னே தெரியாது. உண்மையான வள்ளல்கள் என்பது ஆழ்வார் ஆச்சாரியர்களுக்கு மட்டும்தான் பொருந்தும். அவர்கள் தான் நாம கேட்காமலேயே உயர்ந்த ஆன்மீக செல்வத்தை நமக்கு அள்ளி அள்ளி கொடுத்தவர்கள். அதனாலதான் அந்த வார்த்தை பாருங்க, தென்குருகை வள்ளல். திருக்குருகூர்ல அவதரித்த ஆயிரம் பாசுரம் நாம கேட்காமலேயே அள்ளி வழங்கிய வள்ளல் நம்மாழ்வார். அவருடைய வாட்டமிலா வண்தமிழ் மறை. அவர் பாடியது எதுன்னா, இதுல ஒவ்வொரு வார்த்தையும் முக்கியம். மறை, வேதத்தை தான் அவர் பாடி கொடுத்தார். வேதத்துல என்னென்ன அர்த்தங்கள் உண்டோ எல்லாம் திருவாய்மொழியில இருக்கு. அது எப்பேற்பட்ட மறைனா தமிழ் மறை, தமிழ் மொழியில பாடி கொடுத்தார். ஏன்னா சம்ஸ்கிருத வேதம் புரிஞ்சுக்க கஷ்டமா இருக்கு, மறைச்சு மறைச்சு சொல்றது. ஆனா அப்படி இல்லாமல் தமிழ் மறை, இது தெளிவான மறை. நம்முடைய இனிய தமிழ், அமுத தமிழ், எளிய தமிழ், எல்லோரும் புரிந்து கொள்ளும்படியாக தமிழ் மறையாக பாடி கொடுத்தார். அது மட்டும் இல்ல, வண் தமிழ் மறை. வண் தமிழ் மறைனா வண்ணுனா வள்ளல் தன்மைன்னு அர்த்தம். அது வள்ளல் தன்மை நிறைந்த திருவாய்மொழியாம். நம்மாழ்வார் மட்டும் வள்ளல் இல்ல, திருவாய்மொழியே வள்ளல். என்ன காரணம்னா, இவ்வுலகத்துல க்ஷேமமா இருக்கணுமா, அதுக்கும் திருவாய்மொழியில பாசுரங்கள் இருக்கு. இத வியாக்கியானத்துல பிள்ளைலோகம் ஜீயர் ரொம்ப அழகாக காட்டுகிறார். வாழ்க்கையிலே வெற்றி வேண்டுமா, பிறவித்துயரற ஞானத்துள் நின்று துறவிச் சுடர் விளக்கம் தலைப்பெய்வார் அரவணை ஆழிப்படை அந்தணனை மறவியை இன்றி மனத்து வைப்பாரே என்று தொடங்கக்கூடிய அந்த பதிகம். அதை சொல்லிக்கொண்டே வந்தால் நமக்கு நோய்கள் எல்லாம் நீங்கிவிடும், ஏன்னா உடைந்து நோய்களை ஓடுவிக்குமேன்னு சொல்லி அந்த பதிகத்தில் ஆழ்வார் பாடியிருக்கிறார். நோய் நீங்க வேண்டுமா, முதல் பத்து ஏழாம் திருவாய்மொழி பிறவி துயரற பாசுரங்களை சேவிக்கோ. வாழ்க்கையில வெற்றி வேண்டுமா, ஏழாம் பத்துல ஆழி எழன்னு வரக்கூடிய, நாம கூட அதை அனுபவிச்சோம் நம்ம திவ்ய பிரபந்தம் தொடரிலேயே. ஆழி எழச் சங்கும் வில்லும் எழ, திசை வாழி எழ தண்டு வாழும் எழ, அண்ட மோழை எழ முடி பாதம் எழ, அப்பன் ஊழி எழ உலகம் கொண்டவாரேன்னு அந்த பத்து பாட்டும் வென்றி தரும் பத்தும் மேவி கற்பார்க்கேன்னு ஆழ்வாரே பாடியிருக்கிறார். வாழ்க்கையிலே வெற்றி தரக்கூடியது இல்ல, வாழ்க்கையில நல்ல குடும்ப வாழ்க்கை அமைய வேண்டுமா, நல்ல பதத்தால் மனை வாழ்வர் கொண்ட பெண்டீர் மக்களே என்று அதற்கு ஒரு பதிகம் பாடியிருக்கிறார். இது போல உலகத்துல நன்மை வேணுமா, அதையும் வள்ளலா இருந்து திருவாய்மொழி கொடுக்கும். வைகுண்டம் வேணுமா, இருக்கே, இருக்கவே இருக்கு. முதல் பத்திலேயே சாதிச்சுட்டார். நிரல் நிறை ஆயிரத்து இவை பத்தும் வீடே. அந்த உயர்வர உயர்நலம்ங்கிற முதல் பதிகம் இருக்கே, அதை உணர்ந்து பெருமாள்கிட்ட சரணாகதி பண்ணாலே போறோம், மோட்சமும் கிடைக்கும். அப்போ வண் தமிழ் மறை, வள்ளலாக இருந்து எல்லாம் தரக்கூடிய தமிழ் வேதமாக இருப்பது திருவாய்மொழி. அது மட்டும் இல்ல, வாட்டமிலா வண் தமிழ் மறை. வாட்டம்னா குற்றம்னு அர்த்தம். வாட்டமில்லான்னா ஒரு தோஷம் கிடையாது, வேதத்திலையும் தோஷம் கிடையாது. ஆனாலும் கூட நாம சொல்லுவோம் இது புரியவில்லை, இது மறைத்து சொல்லி இருக்கிறது, இது குழப்புகிறதுன்னு. ஆனா திருவாய்மொழியில குழப்பத்துக்கே இடம் இல்லையே, ரொம்ப தெளிவா பாடிட்டாரே. அப்போ குறையும் இல்லாத வள்ளல் தன்மையும் மிக்க தமிழ் மொழியிலே பாடப்பட்ட வேதம் தென் குருகை வள்ளல் வாட்டமிலா வண் தமிழ் மறை. ஆனா இத்தனையும் இருந்து என்ன பண்றது, நமக்கு புரியணுமே. ராமானுஜர் வந்து அவதரித்ததால் தான் தென் குருகை வள்ளல் வாட்டமிலா வண் தமிழ்மறை வாழ்ந்தது. அந்த திருவாய்மொழி என்ற நம்மாழ்வாருடைய ஆயிரம் பாசுரங்கள் தமிழ் வேதம், அது வாழ்ச்சி பெற்றது. ஏன்னா ராமானுஜர் தான் கோவில்கள்ல பெருமாள் முன்பு ஆழ்வார் பாசுரங்களை சேவிக்கணுங்கிற வழக்கத்தை ஏற்படுத்தி வச்சார். அப்போ பல பேர் வாதம் செய்ய வந்தார்களாம், இல்ல இல்ல ஆழ்வார் பாசுரங்கள்லாம் கோவில்ல வந்து ஓதுவதா, கூடாது கூடாது, ஏன்னா ஆழ்வார்கள்லாம் எல்லா குலத்தை சேர்ந்தவர்களும் இருக்கிறார்கள், எல்லோரும் அந்தணர்கள் அல்லர் என்றார்கள். ராமானுஜர் சொன்னார், எக்குலத்தவராக இருந்தால் என்ன, பக்தியோடு பாடியிருக்கிறார் என்றால் அந்த திவ்ய புருஷர்களினுடைய பாசுரங்களை அவசியம் பெருமாள் முன்பு ஓத வேண்டும்னார்.
அடுத்த கேள்வி கேட்டார்கள், இல்ல அவர்கள் சம்ஸ்கிருதத்துல பாடியிருந்தாலும் பரவாயில்ல, தமிழ் மொழியில் அல்லவோ பாடியிருக்கிறார்கள் என்றார்கள். ராமானுஜர் சொன்னார், எந்த மொழியா இருந்தால் என்ன, பக்தியோடு பாடப்பட்டதாக இருந்தால் எந்த மொழியா இருந்தாலும். இன்னைக்கு சொல்றோம் கருவறைக்குள் தமிழை நுழைக்கணும்னு, ஆயிரம் வருஷம் முன்னாடி நுழைச்சவர் ராமானுஜர். பெருமாள் முன்பு ஒவ்வொரு நாளும் ஆழ்வார் பாசுரங்களை ஓத வேண்டும் என்ற வழக்கத்தை ஏற்படுத்தி வச்சு நம்முடைய சங்கரா டிவியில இந்த தினந்தோறும் திவ்ய பிரபந்தத்துல நித்யானுசந்தானம்னு தினந்தோறும் சேவிக்க வேண்டிய பாசுரங்கள்னு பார்த்துன்னு வரோம் இல்லையா, அதன் ஒரு பகுதி தான் இந்த ராமானுஜ நூற்றந்தாதியும். இந்த நித்யானுசந்தானம்னு உள்ள இந்த பாசுரங்கள்லாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இல்லத்திலும் ஒவ்வொரு கோவிலிலும் அவசியம் ஓத வேண்டும் என்று ஒரு வழக்கமாகவே வடித்து தந்து விட்டார் ராமானுஜர். அதனால அவருடைய அவதாரத்துக்கு அப்புறம் தென் குருகை வள்ளல் வாட்டமிலா வண்தமிழ் மறை வாழ்ந்தது. இதன் மூலமாக தமிழ் வேதமும் வாழ்ச்சி பெற்றது. அப்ப மூணு மாற்றமாச்சா? தவறான கொள்கைகள்லாம் வீழ்ந்தன, வேதம் சந்தோஷப்பட்டது, ஆழ்வார்களுடைய தமிழ் வேதங்கள் வாழ்ச்சி பெற்றன. எல்லாம் யாராலன்னா மண்ணுலகில் ஈட்டிய சீலத்து ராமானுசன். மண்ணுலகில் இந்த மண்ணில் வந்து அவதாரம் செய்து ஈட்டிய சீலத்து, சீலம் என்றால் நற்குணங்கள்னு அர்த்தம். ஈட்டிய சீலத்துனா அவருடைய நற்குணங்களை இன்னும் கூட்டிக் கொண்டே போகிறாராம். ஈட்டுதல்னா கூட்டுதல் சேர்த்தல்னு அர்த்தம். ஈட்டிய செல்வம்னு சொல்றோம் இல்லையா, அது போல மண்ணுலகில் ஈட்டிய சீலத்துனா மண்ணுலகில அவதாரம் பண்ணதுக்கு அப்புறம் ராமானுஜருடைய சீலம் நற்குணங்கள் இருக்கே இன்னும் ஈட்டிய இன்னும் பெருகி கொண்டே கூடிக்கொண்டே போகிறதாம். எப்படின்னா அவர் வைகுண்டத்துல இருக்கும்போது கூட அவர் குணங்கள் இவ்வளவு எடுபடல. மண்ணுலகத்தில் அவதாரம் பண்ணுகிறார். ஒரு ஊமை மோட்சம் போகணும்னு நினைச்சான், அவன் தலையில திருவடி வச்சு அவனுக்கு அனுகிரகம் பண்றார். திருநாராயணபுரத்துக்கு போகிறார். அங்கே உள்ள அடியார்கள், இன்றைக்கு நாம சொல்றோம் அவர்களை பட்டியல் சமூகம்ங்கிறோம், திருக்குலத்தார் என்று அவர்களுக்கு திருநாமம் வழங்கி அத்தனை பேருக்கும் பெருமாளுடைய அனுகிரகத்தை பெற்றுக் கொடுத்தார். அவர் பெருமை கூடுகிறது. அது போல திருநெல்வேலி பக்கம் நவ திருப்பதியில இரட்டை திருப்பதின்னு சொல்லுவோம். அந்த ஊர்ல ஒரு மாடு மேய்க்கும் பெண், அந்த பெண்ணுக்கு ராமானுஜர் அனுகிரகம் பண்ணுகிறார். சீலம் கூடிக்கொண்டே போகிறது. திருமலை யாத்திரை போகிறார். அங்கே ஒரு விவசாயி ஏற்றம் இறைக்கிறார். அவர்கிட்ட திருமலைக்கு வழி எங்கன்னு கேட்டார் ராமானுஜர். அவர் வழிகாட்டினார். அந்த விவசாயியை நோக்கி கைகூப்பி வணங்கினாரா ராமானுஜர். இந்த விவசாயியை வணங்குகிறீர்களே என்று கேட்டார்கள். ராமானுஜர் சொன்னாராம், வைகுண்டத்துக்கு வழிகாட்டுபவனை அமானவ புருஷன் என்பார்கள். அவன் பெருமாளுடைய தொண்டன். இவன் கலியுக வைகுண்டமாகிய திருமலைக்கு எனக்கு வழிகாட்டியிருக்கான், இவனும் எனக்கு அமானவ புருஷன், திவ்ய புருஷன் போலன்னு விவசாயியை நோக்கி கைகூப்பினார். அப்போ இதையெல்லாம் பண்ண பண்ண மண்ணுலகில் ஈட்டிய சீலத்து ராமானுசன் வந்து இன்னும் பெருகிக் கொண்டே போறது அவருடைய நற்குணங்கள். அந்த ராமானுசன் தன் அந்த ராமானுஜருடைய இயல்பு கண்டே, இயல்புனா அவருடைய செயல்பாடுகள்னு அர்த்தம். அவருடைய குணங்கள், அவருடைய பண்பு, அவருடைய நேச்சர்.
இயல்பு கண்டே. ராமானுஜருடைய பண்புகளை பார்த்தவாறே சூரியனை பார்த்தா இருட்டு விலகிறது, தாமரை மலர்றது, பனித்துளி நீங்கிறதெல்லாம் தானா நடக்கிற மாதிரி இயல்பு கண்டே ராமானுஜரை பார்த்த மாத்திரத்தில் தவறான வாதங்களால் கட்டமைக்கப்பட்ட கொள்கைகள் தானே அழிந்து விட்டன. நாராயணன் பெருமையை சொல்லக்கூடிய வேதங்கள் எல்லாம் சந்தோஷம் அடைந்து விட்டன. குருகூர் வள்ளலாகிய நம்மாழ்வாருடைய பாசுரங்கள் எல்லாம் மிகப்பெரிய வாழ்ச்சியை பெற்றுவிட்டன. அத்தனையும் இந்த பூமியில் அவதரித்து அதன் மூலம் மேலும் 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 இன்னும் சீலம் நற்குணங்கள்லாம் அப்படியே கூடிக்கொண்டே போகக்கூடிய ராமானுஜருடைய செயல்பாடுகளை பார்த்ததால், அவர் அவதாரத்தை பார்த்ததால் தானே ஏற்பட்ட மாற்றங்கள். நாட்டிய நீசச் சமயங்கள் மாண்டன, நாரணனை காட்டிய வேதம் களிப்புற்றது, தென்குருகை வள்ளல் வாட்டமிலா வண்தமிழ் மறை வாழ்ந்தது, மண்ணுலகில் ஈட்டிய சீலத்து இராமானுசன் தன் இயல்பு கண்டே என்பது பாசுரம். இதற்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: The false philosophies established by false arguments vanished. The Vedas that extol Narayana became happy. The Tamil Veda sung by Nammalvar got elevated on seeing the nature of Ramanuja, who accumulated more and more glory during his life on earth என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கு அடுத்த பாசுரத்துல ராமானுஜ தாசர்களுக்கெல்லாம் நாம் தாசராக இருக்க வேண்டும் என்பதை தெரிவிக்கப் போகிறார் திருவரங்கத்தமுதனார். அதை அடுத்த பகுதியிலே காண்போம். திருவரங்கத்தமுதனார் திருவடிகளே சரணம்.
நாட்டிய நீச சமயங்கள் மாண்டன, நாரணனை காட்டிய வேதம் களிப்புற்றது. நாட்டிய நீச சமயங்கள் மாண்டன, நாரணனை காட்டிய வேதம் களிப்புற்றது. தென்குருகை வள்ளல் வாட்டமில்லா வந்தமிழ் மறை வாழ்ந்தது மண்ணுலகில் ஈட்டிய சீலத்து இராமானுசன் தன் இயல்பு கண்டே. தென்குருகை வள்ளல் வாட்டமில்லா வந்தமிழ் மறை வாழ்ந்தது மண்ணுலகில் ஈட்டிய சீலத்து இராமானுசன் தன் இயல்பு கண்டே. இராமானுசன் தன் இயல்பு கண்டே.